ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று போகி பண்டிகை. நம் நம் வீட்டில் உள்ள அனைத்து ப பழைய பொருட்களும் எப்படி போகிறதோ, நம்ம பழைய நம்ம வீட்டில் உள்ள பழைய பொருளெல்லாம் எப்படி நம்ம போட்டு எரிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களையும் அதோடு சேர்த்து எரிப்போம். அதோடு சேர்த்து எரிப்போம். இன்றோடு கெட்டதெல்லாம் போய் நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்று அனைவரும் மனதுக்குள் வேண்டுவோம். அனைவரும் அடுத்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வேண்டுங்க. நான் கோயில் வலிக்கிறேன். இந்த கோயிலோட ஒரு இது என்ன தெரியுங்களா? இது புண்ணியமா இல்லை நான் வலிக்கிறது தப்பான்னு எனக்கு தெரியலை. இந்த கோயிலில் சாணி போட்டு வலிப்போம். நான் சாணி போட்டு வலிச்சுட்டு வெளியில் போவேன். சாணி போட்டு வலிச்சுட்டு வெளியில் கூட போக மாட்டேன். மழை அடித்து ஊற்றி நொறுக்கி எல்லாம் போயிடும் சாணி போட்டு. ஆனால் எனக்கு ஆசை, என்னுடைய கடமையை நான் செய்யணும். நான் எப்போவுமே என்னுடைய கடமையை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் மழை பெஞ்சா பெஞ்சிட்டு போகுது, நான் வலிச்சிட்டு போகிறேன், அவ்வளோதான். காலையில் ஏழு மணிக்கு வந்தேன். இன்னும் வீட்டுக்கு போகல, இன்னும் சாப்பிட்ல. இன்றைக்கி இப்போ பௌர்ணமி பூஜையும் வேறு. பௌர்ணமி பூஜை முடிஞ்சிச்சு, காலையிலே முடிஞ்சிச்சு. இன்றைக்கி எல்லாம் சாயந்தரமாக காப்பு கட்டுவாங்களா, அதனால காலையிலே முடிஞ்சிருச்சு. எல்லாம் ஊருக்கெல்லாம் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி காலையிலே பௌர்ணமி பூ பௌர்ணமி பூஜையை நான் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நான் ஒரு ஆள் தான் காலையிலேருந்து நான் வலிச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சாப்பிட்ல. நேற்று காலையில் கூழ் குடிச்சதுங்க. இன்னும் மத்தியானம் நேற்று மத்தியானம் சாப்பிட்ல. நைட்டு பாதி தோசை சாப்பிட்டேன், அத்தோட சரி. இன்றைக்கி காலையில் டீ சாப்பிட்டேன், அத்தோட சரி. காலை சாப்பாடு சாப்பிட்ல. இன்னும் மத்தியானம் சாப்பிட்லாம், கோயிலை வலிச்சு விட்டு சாப்பிட்லாம். கடையில் தான் சாப்பிட்ணும். எங்கள் காலைல ஏழு மணிக்கு வந்தாங்க. ஏழு மணிக்கு வந்துங்க பாருங்கள். கோயில் வலிச்சு விளக்கு விளக்கேற்றி எல்லாம் செஞ்சு இன்னும் இன்னும் கால்வாசி இருக்குது, இன்னும் கால்வாசி இருக்குது. அந்த கால்வாசி நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா, வலிச்சிட்டேன்னா இன்னும் நான் குளிக்க கூட இல்லை. எழுந்திரிச்சி வந்து நேராக முகத்தை கழுவிட்டு நைட்டு பீஸ் கொடுத்தாங்க. பீஸ் பார்த்தோம், ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் அப்படியே படுத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு எழுந்திரிச்சி காலைல கோயிலுக்கு வந்தேன் நான் தாங்க. இன்னும் வீட்டுக்கும் போகல, என்னும் பண்ணலை. என்ன ஆச்சு வீட்டில் சாப்பாடு எதுவும் நான் நான் மட்டும்தானே, எனக்கு யார் சாப்பாடு செஞ்சு தர போகிறா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கேன். கோயிலில் உட்காந்துருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, வலிச்சிட்டு தாங்க சாப்பிட்ணும். வாங்க, எல்லாருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லாருங்க. அதே மாதிரி என்னையும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நாளை தைப்பொங்கல். தை பிறந்தால் வழி பழக்கும் பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லாருக்குமே என்னுடைய இனிய உறவுகள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் M S Meenakshi Ragini. Okay, bye.